ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவலையாக இருந்தாலும் சரி, நான் போகிற இடம் அப்படின்னா அது கோவில் தான். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நான் போகிற இடம் பூஜை ரூம் தான். அங்கே வந்து நான் சொல்லும்போது என்னுடைய ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை. கடவுள் மேலே எனக்கு அதீத நம்பிக்கை இருக்குது. நான் சொல்கிற கவலையை நினச்சி சிரிக்காத ஒரே ஆள் அப்படின்னா அது கடவுள் மட்டும்தான். என்னுடைய அழுகையை பார்த்து எள்ளி நகையாடாமல் என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எனக்கு என்ன தேவையோ அதை செய்கிறவர் கடவுள் மட்டும்தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் நான் வந்து பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். நேற்று வந்து எங்கள் வீட்டுடைய 4வது பிறந்த நாள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின முதல் வாங்கின வீடு மண் வீடு. அதை வந்து வச்சு பூஜை ரூமில் வச்சு அந்த வீட்டுக்கு ஸ்வீட்லாம் வச்சு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாகமணி அம்மன் கோவிலுக்கும் போகணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் நேற்று புதன்கிழமை மாலையெல்லாம் வாங்கிட்டு பூஜைக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து கிளம்புனோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிரபஞ்சத்துக்கும் அந்த இறைவனுக்கும் நம்ம நன்றி சொல்ல சொல்ல நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆமாம், என்னத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னு மனுஷங்கள்ட்ட கேட்குற மாதிரியே தெய்வத்திட்டையும் கேட்டால் நீ செஞ்ச விஷயங்களுக்கு உனக்கு இது தரதே பெருசுன்னு சொல்லி தெய்வம் நம்மக்கிட்ட திரும்ப சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா நமக்கு கிடைச்ச எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள், அது எல்லாமே கடவுள் அருளால் கிடைச்சது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கடவுள் வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அன்பு செலுத்தி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு செய்வாங்க. அதனால் குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம குறைகளை முத பார்த்து அதை எப்படி கரெக்ட் பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய் நம்ம மண்டியிட்டு கேட்கும்போது எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். வீட்டுக்கு வந்து ரொம்ப வந்து காலையிலே ஹாப்பி birthday எல்லாம் சொல்லிட்டு அந்த செவுத்தெல்லாம் தொட்டு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த படையப்பா படத்தில் ஒரு சீன் வரும், நான் கடைசியாக வாழ்ந்த வீட்டை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லுவார். அவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அவங்கள்ட்டெல்லாம் வந்து பேசணும்னு தோணல. ஆனால் கடைசியாக வாழ்ந்த வீட்டை வந்து தான் அவர் வந்து ரொம்ப வந்து பெருசாக நினச்சார். ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து நினைவுகளால் நிரம்பியது தான் வீடு. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நிறைய விஷயங்கள் நம்மளை பற்றி பேசும். மற்றவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, மனுஷங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, அந்த வீடு வந்து நம்மளுடைய உணர்வுகளை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த வீட்டுக்கு வந்து நம்ம கடவுள் வந்து கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எப்போ வந்து காரில் ஏறினாலும் நான் ஏறும்போது பூ வச்சுட்டு நல்லபடியாக வந்து சாமியை வந்து வேண்டிக்கிட்டு தான் வந்து ஏறுவேன். இது எத்தனை பேர் இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக comment டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் எங்கள் மாமனாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதனால் அவருக்கும் வந்து திருஷ்டி கழிக்கணும்னு சொல்லிட்டு அவரையும் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாகமணி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு மாலை, எண்ணெய், மஞ்சள், குங்குமம், ஊதுபத்தி, சூடம் எல்லாமே வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு 101 ரூபா பணம் வச்சு நல்லபடியாக வந்து அம்பாளுக்கு வந்து மாலை வந்து சாத்தியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து எதுவும் கேட்கறதுக்காக போகலை, ஒன்று சொல்கிறதுக்காக மட்டும்தான் போனேன். நீ எப்போவுமே என் கூட இருக்கணும், நீ செஞ்ச எல்லா நல்லதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீ எனக்கு ஏதாவது தராமல் வந்து தாமதப்படுத்தினாலும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும், அது வந்து எனக்கு சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக வந்துட்டேன். உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி.